கண்ணதாசன் மாதிரி ஒரு கவிஞன் கிடையாது இந்த யுகத்தில். அருமையாக ஒரு பருத்தியை வச்சு ஒரு கவிதை சொல்லியிருக்காருங்க. ஒரு பருத்தி அதை பிறந்து அந்த பருத்தியை ஒரு கொட்டை எடுத்து அதை பஞ்சாக்கி பஞ்சு நூலாகி நூல் துணியாகி அதை நாம் உடுத்தி அது கிழிஞ்சி அது கருத்துணியாகி அப்புறம் கிழவன் கோவணம் வச்சுக்கிட்டு இவ்வளவு பண்ணுதே, இது மனிதன் எதற்கு பயன்பட்டான் என்று அந்த கவிதை. கரிசல் காட்டு கலடியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிசல் கழனி மேலே, சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து கொட்டை பிரித்ததும் பஞ்சு குவியல் ஆட்சியும் இல்லை பார்க்க பயணம் போச்சு. அது திருத்தி எடுத்து பார்க்கும்போது சின்ன இழைகளாச்சி, நூல் என்னும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்த நேரத்தில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானங்காத்து கொள்ள இடை குழையுமாதர் உடலிலேறி கோல கவிதை சொல்ல உடல் மூடி அணைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்த அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து கதை சொல்லுது தன்னை நொந்து. வாழும்போது வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி. என்னை ஒருத்தி இடையில் ஏற்றி இருந்த காலம் உண்டு, அவள் மணந்த கணவன் கண்டு என் கன்னத்தோடு என்னை சேர்த்து கலந்த காலம் உண்டு, அது இறந்த காலம் என்று. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் பொழிய உடுத்து பின் நிலைமை மாறி கிழிந்த பின்பு நிலத்தில் என்னை விடுத்து சென்றார் நீண்ட கதையை முடித்து. சுட்ட சோத்து பானை சட்டி தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன், நிலை கெட்டுப்போன செல்வர் போல கேள்வி என்று நின்றேன் என்று கேலி வாழ்க்கை கொண்டேன். பந்தல் போட்டு மனமுடித்த பருவ உடல் துள்ளி வாழ்ந்த பழைய கதையை சொல்லி வாழ்ந்த கந்தல் வாழ்வை எண்ணி நீங்கள் காலம் அறிந்து கொள்வீர், வாழ்வை காவல் காத்துக் கொள்வீர். மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரைக்கும் லாபம், அதை இழந்து விட்டால் பாவம், பின் ஞானி போல பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், அதுதான் நான் படித்த சோகம். கந்தலுக்கும் வாழ்வு வரும் காலம் ஒன்று உண்டு, ஒரு கையளவு துண்டு மேனி பந்தல் தன்னை மூடிக்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று ஏழை ஏங்கி நிற்பான் அன்று. கோவணமாய் ஆனபோதும் கொள்கை எனக்கு உண்டு, மான கோட்டை காப்பதென்று. கேவலமாய் ஆனபோதும் கேள்வி ஒன்று உண்டு, பதில் கேட்கிறது நின்று என்பது அந்த கவிதை.